ஏய்.
என்ன?
என்ன சொன்னப்போ?
என்ன சொன்ன?
என்ன சொன்ன? எப்ப பார்த்தாலும் உள்ளதானே உட்காந்து இங்க எதுக்கு வந்து உட்காந்துருக்க நீங்க?
இப்ப நான் எங்க உட்கார்ந்து வச்சா உங்களுக்கு என்ன?
நீ எதுக்கு இங்க வந்து உட்காந்துட்டுக்கிற?
எதுக்கு?
ஆ, எவ கூட போன் பேச, யாரு கூடயோ போன் பேசுவாங்களா என்னன்னு பார்க்கலான்ட்டு வந்தையா?
என்ன சொன்னீங்க?
ஆ, யாரு கூடயோ போன் பேசலாமா அப்படின்னு.
அதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க?
அதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்?
என்ன சொன்னீங்க சொல்லுங்க. எவ கூடயாவதுங்கிறீங்க, உங்க வாயிலிருந்தே வந்துருச்சு இப்போ. இதுல நான் வேற தனியா சொல்லணுமா? அதான் மனசுல இருக்கிறதுன்னு வாயில வந்துட்டு அப்ப ஏதோ வேலைத்தனம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதனாலதான் தன்னை போல வாயில வருது.
நீ தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கிற. நான் யார்கிட்டயுமே போன் பேசுறேன் வேணா கால் ஹிஸ்டரி செக் பண்ணிக்கோ.
நான் செக் பண்ணணும்னு இல்ல, இப்ப நீங்க சொன்னதை வச்சுதான் நான் கேட்டேன்.
ம். ஆ.
நான் பாட்டு கீரை உப்பசம் உள்ள அடிக்குது, வெளியே வந்து உட்காந்து பண்ணிட்டு இருக்கிறேன்.
உப்பசம் அடிக்கிறேன், ஃபேன் போடு, குட்டி ஃபேன் போடு. இங்க இப்போ கொசு கடிக்குது, அது தெரிஞ்சுமே.
குட்டி ஃபேன் குழந்தைக்கு வச்சிருக்கிற அது கூட தெரியாது. நீ 7 ஃபேன் வச்சிருக்காங்க, ஒண்ணு உங்களாலதான் தொலைச்சுது.
ஆஹா.
7 ஃபேன் இருக்குது இப்போ.
இத்தனை நாளா நீங்க நேத்தெல்லாம் வந்து இத்தனை நாளா சமைச்சிட்டு இருந்தீங்க. ஒரு நாள் வெளியில வந்து வெங்காயம் தொளிக்கிறதெல்லாம் எதுவும் பண்ணலையே. இன்னைக்கு மட்டும் எப்படி வெளியே வந்திருக்கிற நீங்க?
கீரை உரிக்கிறது ஒரு குத்தமா வெளியே வந்து உட்காந்து கிள்றது? ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் குத்தம் சொல்லிட்டே இருக்கிறீங்க.
ஆ. வர வர வாய் கொழுப்பாயிருச்சு. ஒரு நாள் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
என்ன பண்ணுவீங்க பாக்கலாம். அதே தான்
என்ன பார்க்கலாம் அதை இந்த என்ன முதல் மாதிரி அடி வாங்கிட்டே சுத்திட்டு இருப்பாங்க நினைச்சிட்டியா?
அதான் நானும் சொல்றேன். சும்மா இந்த இடையில கண்ணை கசக்கிட்டு உங்களுக்கு பயந்துட்டு நடந்துட்டு இருந்த மாதிரி இதே மாதிரி இருப்ப நீங்களும் நினைச்சிட்டீங்களா?
ஆ. ம்.
வாயை எரிச்சு பேசுனா இவ அடங்கி தான் போகணும்ட்டு.
ஆ.
நாங்களும் எங்களுக்கு எல்லாம் வாய் இருக்குது, நாங்களும் பேசுவோம். நீங்க பண்ணீங்கன்னா எல்லாம்
வாய் மட்டுமே பேசு, எல்லாத்தையுமே பேசிட்டு தானே இருந்தது.
என்ன ஓவர் இங்க வேறுங்க.
ம்.
முதல்ல இந்த எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போறதை நிறுத்துங்க.
ம்.
என்ன சும்மா வந்துட்டு எல்லாத்தையும் வீடியோ எடுத்து
ம். எல்லாத்தையும் போடுறாங்க, மற்றவங்களாட்டையும் போட்டுக்கிறாங்க. வாயை மூடு, தேவையில்லாம பேசிட்டு இருந்தா உதச்சிரும் பார்த்துக்கோ.
வாங்க வீட்டுக்கு வாங்க.
ஆளும் மண்டை.